ஆ நல்லா ஆனால் பஸ் ஸ்டாண்ட் நீட்டாக கட்டியிருக்காங்க, ஒன்றும் குறையே சொல்ல முடியாது, அவ்வளோ நீட்டாக கட்டியிருக்காங்க. மக்கள் இரவு காட்சி. இது வந்து இந்த ஆர்ச்சி இருக்குது பற்றியெல்லாம். இது வந்து பஸ்ஸு வந்து வெளியே போகிற இடம். இது இந்த பக்கத்தில் எம்கேஎம் லாட்ஜ் இருக்குது, பாம்பே பேக்கரி இந்த இடம் இது. அது இன்னைக்கு இது ஓப்பன் பண்ணுறாங்க அவங்கள பஸ் ஸ்டாண்டு. ஆ எல்லாம் ஜெகஜோதியாக இருக்கு பாருங்க. கடைகள்லாம் நிறையா கட்டியிருக்காங்க பாருங்க. ஆ நல்லா ஆனால் பஸ் ஸ்டாண்ட் நீட்டாக கட்டியிருக்காங்க, ஒன்றும் குறையே சொல்ல முடியாது, அவ்வளோ நீட்டாக கட்டியிருக்காங்க. மக்கள் வந்து ஒன்றுக்கு போஞ்சு ஒன்றுக்கு பெஞ்சு நான் நாத்தம் அடிக்காமல் இருக்கணும். கண்டக்டர் டிரைவருக்கு தாங்க ஃபஸ்ட்டு சொல்லணும். அவங்க தான் வந்து இப்போ மூத்திரம் பெஞ்சு வைப்பாங்க. நல்லா சூப்பராக இருக்குல்ல. சென்னை நல்லா ரோடில் போட்டிருக்கிறதெல்லாம் வந்து நல்ல குவாலிட்டியாக போட்டிருந்தா பேராமல் இருக்கும் இந்த சிமெண்ட்டுலாம். இது எதுக்கு போட்டிருக்காங்கன்னு தெரியல. இதுக்கு மேலே பஸ்ஸு உள்ளே வரக்கூடாது போல். ஆ இல்லை கடைகள்லாம் இருக்குங்க. கடைகள் ராமநாதபுரம் பேருந்து நிலையம் இரவு காட்சி. நல்லா லைட்டிங்லாம் போட்டு சூப்பராக இருக்குது. தெரியுதா லைட்டிங் தெரியுதா? நல்லா இருக்கு. ஆ எல்லாம் மக்கள்லாம் வந்து சுற்றி பார்க்குறேன். நாளைக்கு ஓப்பன் போல், யார் வர்றாங்கன்னு தெரியல. நல்லா நீட்டாக கட்டியிருக்காங்க. ஆ எல்லாம் மேலையெல்லாம் நல்லா தகரம். மக்களும் சுத்தமாக வச்சுருக்கணும். ஆனால் ப்ரைவேட்டில் விடணும் சுத்தம் பண்ணுறதுக்கு. எண்பது எண்பது எண்பத்தி ஒன்று தொண்ணூறு கடை இருக்கும்ல. ஆ சில பேர் குறை சொல்கிறாங்க பஸ் ஸ்டாண்டை. கடைகள் இருந்தால் தான் பஸ் ஸ்டாண்டு பஸ் ஸ்டாண்டு சூப்பராக இருக்கும். மேலே நல்லா நீட்டாக போட்டுருக்காங்க, தகரம் போட்டு ஃபுல்லாக கடை, சின்ன சின்ன கடை. கடை அளவு பார்ப்போம். கடை ஓரளவு பரவாயில்ல, ஓரளவு பரவாயில்ல கடை தான். சைஸு சின்ன சைஸ், இந்த சைஸ் பார்த்து கடை பற்றியில் சின்ன சைஸ் தான். ஆனால் வெளியில் கொண்டு வரக்கூடாது. இந்த உள்ளேயே கடை வச்சுக்கிறேன்னா வெளியில் வந்து சேர் மட்டும் போட்டுக்கிறேன் சாப்பிட்றதுக்கு. இந்த அளவு தான் கடை. சைஸ் பற்றில பத்துக்கு பத்து அவ்வளோதான். இது வந்து போர்ட்டிகோ மாதிரி உட்கார்ற இடம், மக்கள் உட்கார்ற இடம் இது. நல்லா இதெல்லாம் ம மரத்திலே போட்டிருக்காங்க பாருங்க. ஒரிஜினல் மரம் தாங்க. நான் அடித்து பார்த்துட்டேன் மரம். இது மாடிப்படி போகுது. ஃபேன்லாம் இருக்குது, மக்களுக்கு ஃபேன்லாம் இருக்குது பற்றில, எல்லாமே இருக்குது. ஃபேன் வசதி எல்லாமே இருக்குது. ஃபேன்லாம் போட்டிருக்காங்க. ஆக்சுவலாக யூடியூப் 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 எடுக்கிறோம்ல. ஆ ஆமாம் ஆமாம். நல்லா சேர் கீர்லாம் எல்லாம் இருக்குது வேறு. நல்லா நீட்டாக போட்டிருக்காங்க. இந்த கடைகள் இதெல்லாம் ஒரு பெரிய கடையாக இருக்குது. இதுதான் கடைகள் வரப்போகுதுன்னு நினைக்கிறேன். நிறைய பேர் கடை பிடிச்சிட்டாங்கன்னு நினைக்கிறேன்.
இங்கிட்டு போயிட்டு வருவோம், சுற்றி வருவோம். நல்லா நீட்டாக பற்றிலாம் அழகாக போட்டிருக்காங்க. நிர்வாக அலுவலகம், இந்த ஆஃபீஸு, பொருட்கள் வைப்பறை இருக்குங்க. பொருட்கள் வைப்பறை, மின்சாரம் பொருட்கள் அறை, காவலர் அறை எல்லாமே இருக்குது. எல்லா அறையுமே இருக்குது. பஸ் ஸ்டாண்டை குறை சொல்லாதீங்க, சூப்பராக இருக்குது பஸ் ஸ்டாண்டு. ஏ கடைகள்லாம் இருந்தால் தாங்க பஸ் ஸ்டாண்ட் பஸ் ஸ்டாண்டு மாதிரி இருக்கும். நீட்டாக இருக்குது பாருங்க. ஆ சூப்பராக இருக்குது பஸ் ஸ்டாண்டு. ரெண்டு மூணு லூசு பையிலேருந்து குறை சொல்கிறாங்க, கடைகளே கட்டக்கூடாதான், மக்கள் உட்கார்றதுக்கு இந்த இருக்குது. பயணிகள் காத்திருப்போர் அறை, இது வந்து பயணிகள் காத்திருப்போர் அறையா அது? ஆ காத்திருப்போர் அறை நல்லா பெருசாக தாங்க இருக்குது. ஆனால் லைட்டிங் லைட்டு போடல, ஃபேன் மட்டும் ஓடிட்டு இருக்குது. ஒரு லைட் இருக்குது. இங்கிட்டு கடைகள் இருக்குது, ரெண்டு பக்கம் கடைகள் இருக்குங்க. ஓ, ரெண்டு சைடு கடைகள் இருக்குது. இங்கிட்டும் கடைகள் ரெண்டு லைன், அந்த லைன் வருது பற்றிலா, அது ஒரு லைன், இது ஒரு லைனு, ரெண்டு லைன் கடைகள் இருக்கு பாருங்க. இது ஒரு லைன் போகுதா? இது பூரா வந்து முப்பத்தஞ்சு முப்பத்தி நாலு முப்பத்தஞ்சு, அது ஒரு லைன் போகுது பாருங்க, அந்த லைனு. இல்லை இன்னும் கடைகள் வந்தால் அவன் சுத்தமாக வச்சுருக்காங்க. சுத்தமாக இருந்தால் நீட்டாக இருக்கும். இதில் அது வந்து வ வறண்டா, இது ஒரு லைன் கடை, அது ஒரு லைன் கடை, ரெண்டு லைன் வருது. ம் நீட்டாக இருக்குது. நல்லா மேலையெல்லாம் நல்லா போட்டிருக்காங்க வரிசையாக. நிறையா பேர் சுற்றி பார்க்க வந்திருக்காங்க பஸ் ஸ்டாண்டை. நாளைக்கு ஓப்பன் போல். ராமநாதபுரம் பஸ் ஸ்டாண்டு இரவு காட்சி சூப்பராக இருக்குது பற்றில. இது வந்து என்ன செய்யணும்னா, இந்த வெளிநாட்டுகளில் வந்து இந்த ஒரு ஸ்ட்ரீட்டு, ஃபுட் ஸ்ட்ரீட்டுன்னு இருக்குங்க. அதே மாதிரி ஒரு டேபிளை போட்டு சாப்பிட்ற மாதிரி வச்சிடணும். இந்த ரெண்டு லைன் இருக்கு பாருங்க. இது ஒரு கடை ஃபுல்லாக லைனு என்ன. அப்புறம் இங்கிட்டு இந்த சைடு பாருங்க, இந்த மாற்றுத்திற திறனாளிகள் அறையெல்லாம் இருக்கு பாருங்க. மாற்றுத்திறனாளிகள்லாம் அறை வச்சுருக்காங்க. இந்த லைன் கடை ரெண்டு சைடுமே உங்களுக்கு வந்து அந்த ஃபுட் ஸ்ட்ரீட் மாதிரி ஆக்கிடணும். ஃபுல்லாக டேபிள் டேபிளை போட்டு ஒரு சைடு மட்டும் வச்சு அவ்வளோ ரெண்டுமே வந்து ஃபுட் ஸ்ட்ரீட் ஆக்கிட்டாங்கன்னா சூப்பராக இருக்கும். ஆ ஃபுட் ஸ்ட்ரீட் அந்த ஆண்கள் கழிப்பறை, கழிப்பறை இன்னும் ஓப்பன் பண்ணல.
நல்லா நீட்டாக இருக்குது bus stand. Ramanathapuram bus stand இரவு காட்சி இது. ம் நல்லா எல்லா மக்கள்லாம் சுற்றி பார்க்குறாங்க பற்றில, எல்லாருமே சுற்றி பார்க்குறாங்க. நாளைக்கு ஓப்பன் போல். தமிழ்நாடு அரசு போக்குவரத்து கழகம், ஏர்வாடி, வாலி நோக்கம், மூலத்தூர், அருப்புக்கோட்டை, கமுதி. அருப்புக்கோட்டைக்கு பஸ் இருக்குங்க. ஆறு நாற்பது, பன்னெண்டு இருபத்தஞ்சி, ராஜபாளையம் பதிமூணு நாற்பது, அருப்புக்கோட்டை பதினஞ்சு, அருப்புக்கோட்டை நாலு மணி, மூணு மணி, கமுதி. இதுக்கப்புறம் அருப்புக்கோட்டை ரூட்டுக்கு போகுது வண்டி. எல்லாம் சுற்றி பார்க்குறாங்க பார்த்தீங்களா? எல்லாருமே சுற்றி பார்க்குறாங்க. இது ஒரு என்ட்ரன்ஸுங்க. ஆ எல்லாம் சுற்றி பார்க்குறாங்க பஸ் ஸ்டாண்டை. இது ஒரு என்ட்ரன்ஸு. நான் கேமராலாம் வச்சுருக்காங்களா என்னன்னு தெரியலையே. இது ஒரு என்ட்ரன்ஸு. அந்த அந்த சைடு இருக்குது பார்த்தீங்களா, அது வந்து பைக்கு ஸ்டாண்டு. பைக்கு மக்கள் எல்லாம் ஃபோட்டோ எடுக்கிறாங்க பாருங்க எல்லாருமே. கடைகள் வந்து வறண்டால வந்து வர விடக்கூடாது, உள்ளே இருக்கணும். மக்கள் வந்து வறண்டால டேபிள் போடணும், உட்காந்து வந்து அப்படி ஓரமாக உட்காந்து சாப்பிடணும். சாப்பிட்றதுக்கு மட்டும் தான் டேபிள் போடணும் வறண்டால. இது ஒரு என்ட்ரன்ஸ், இது ஒரு என்ட்ரன்ஸு. அந்த அந்த இது இருக்கு பார்த்தீங்களா, அது வந்து அந்த பைக்கு நிப்பாட்டுற இடம். ஃபுல்லாக ஒரு ஃபுட் ஸ்ட்ரீட் மாதிரி போட்டாங்கன்னா சூப்பராக இருக்குங்க. ஆ நச்சுன்னு இருக்குங்க ஃபுட் ஸ்ட்ரீட் மாதிரி போட்டால். இது ஒரு என்ட்ரன்ஸ். அந்த என்ட்ரன்ஸையும் எடுப்போம் இப்போ போய் அங்கிட்டு போய். இது வந்து முன்ன முன்பகுதி. ஆ நல்லா கட்டியிருக்காங்க பஸ் ஸ்டாண்ட், ஒன்றும் பிரச்சனை, நீட்டாக கட்டியிருக்காங்க. டேய் பேசுகிறீங்களா? பஸ் ஸ்டாண்ட் எப்படி இருக்குன்னு போடுவோம். டேய் டேய் பேசு, பஸ் ஸ்டாண்ட் எப்படி இருக்குன்னு சொல்லு. சொல்கிறா. சரி, நல்லா பெரிய இடம். இதே மாதிரி சுத்தமாக இருந்துச்சுன்னா, இப்போ நான் வந்துங்க பெரும்பாலும் வந்து பஸ் ஸ்டாண்டுக்குள்ளேயே பஸ் ஏற மாட்டேங்க. ஏன்னு சொன்னால் பஸ் ஸ்டாண்டுக்குள்ளே மூத்திர வாடை அடிக்கும், ஒரு விதமான ஒரு பேட் ஸ்மெல் அடிக்கும். எங்கே பார்த்தாலும் பூ குப்பை, அந்த குப்பை, இந்த குப்பை, என்ன குப்பை. அதனால் நான் எப்போவுமே பஸ் ஸ்டாண்டுக்குள்ளே வந்து வண்டி எப்போவுமே ஏற மாட்டேன். வெளியில் அவுட்டர்லேருந்து தான் இப்போ பஸ் ஏறுவேன். இப்போ பஸ் ஸ்டாண்டு சுத்தமாக இருந்துச்சுன்னா பஸ் ஸ்டாண்டுக்குள்ளே மக்கள் வந்து யூஸ் பண்ணுவாங்க. இப்போ சிங்கப்பூர்லாம் நான் ஒரு தடவை போயிட்டு வந்துட்டு திருச்சி பஸ் ஸ்டாண்டுக்குள்ளே கால் வைக்கிறேன், முன்னாடி சரியான குப்பை நாத்தம். கால் வைக்கவே எனக்கு பஸ்ஸு பூரா குப்பை. என்ன அப்படி இருந்து அதே மாதிரி இந்த பஸ் ஸ்டாண்ட் நல்லா இருக்குது. சிங்கப்பூர் பஸ் ஸ்டாண்ட் மாதிரி இதே மாதிரி வச்சாங்கன்னா சூப்பராக இருக்கும். மக்கள்லாம் ஃபோட்டோ எடுத்து பார்க்குறாங்க, செல்ஃபிலாம் எடுக்கிறாங்க. வந்து மக்கள் யாராவது ஏற்கனவே காமிச்சேன் அந்த இடம் இது. இது வந்து ஃபுல் வியூ பாருங்கள், அப்படியே ஃபுல் வியூ நல்லா லைட்டிங்லாம் போட்டால் வருது, லைட்டிங்லாம் போட்டு நீட்டாக இருக்குது. இது வந்து பைக் பார்க்கிங் இந்த இருக்கு பற்றில, இது வந்து பைக் பார்க்கிங். ஆனால் எல்லாமே க்ளோஸ்டுங்க, யாருமே வந்து ஒரு வழியில் வந்து இன்னொரு வழியில் போக முடியாது. அந்த அளவுக்கு வெளிநாடு மாதிரி சூப்பராக கட்டி வச்சுருக்காங்க, மெயின்டைன் பண்ண. ஃபுல்லாக வந்து பைக் பார்க்கிங் உள்ள தெரியுதா? எவ்வளோ நீட்டாக இருக்கு பைக் பார்க்கிங். ஆ பஸ்ஸு நிப்பாட்டுறதுக்கு போதுமான இருக்கத்தங்க செய்யுது. நல்லா நீட்டாக இருக்குது. எல்லாம் மக்கள்லாம் சுற்றி பார்க்க பற்றியில, மக்கள்லாம் எல்லாம் சுற்றலாம். அந்த இது ஒரு சீட் போட்டிருக்கான் பஸ் நிப்பாட்டுறதுக்கு. இது என்ன பஸ், ஆம்னி எதுவும் பஸ் நிப்பாட்டுறதுக்கு எதுமா என்னன்னு தெரியல இந்த இடம். இல்லை அது ஒரு அது வந்து பஸ்ஸு உள்ளே வர்ற இடம். இந்த தெரியுது இல்லைங்க, பஸ்ஸு உள்ளே வர்ற இடம் இது. இது வந்து பார்க்கிங்கு, நல்ல பார்க்கிங் நீட்டாக இருக்கு பாருங்க. இங்கிட்டு போயிட்டு இங்கிட்டு வர முடியும். இப்போ கேமரா கேமரா இருக்கான்னு தெரியல. பைக் வேணால் இடம் பத்துமான்னு தெரியல. பைக்கே கிட்டத்தட்ட ஒரு லட்சம் எவ்வளோ பைக் இருக்குது, எப்படி இந்த இடம் பத்தும்னு தெரியல எனக்கு. பைக்கு பக்கத்து ஆ பைக் பார்க்கிங் தான் சிறுசாக இருக்குது கொஞ்சம். ஆனால் நல்லா தரையெல்லாம் நீட்டாக நீட்டாக போட்டு நல்லா பளபளன்னு தொடச்சி வச்சுருக்காங்க. எல்லாமே பற்றியில கம்பியை வச்சு க்ளோஸ் பண்ணி வச்சுருக்காங்க பற்றியில எல்லாமே. ஆ பாருங்க, கம்பியை வச்சு க்ளோஸ் பண்ணி வச்சுருக்காங்க பாருங்க. யாருமே இங்கிட்ட இடையில வர முடியாத அளவுக்கு. ஆனால் இந்த இவ்வளோ பெரிய இடம் இருக்குது. இது வந்து பைக் வர பைக் பார்க்கிங் வர இடங்க இது. இது வந்து பஸ்ஸு உள்ளே வர்றதுக்கு என்ட்ரன்ஸு. இது ராமநாதபுரம் பஸ் ஸ்டாண்டு, புதிய பஸ் ஸ்டாண்டு இரவு காட்சி இது. இங்கே ஒரு ஸ்க்ரீன் வச்சுருக்காங்க. இது வந்து பஸ்ஸு அந்த டைமிங் சொல்ல தெரியுதா? டைமிங், பஸ்ஸு டைமிங்கு, எத்தனை மணிக்கு பஸ்ஸு வரும் அதெல்லாம் சொல்கிறதுக்கு. ஆட்டோ அதுக்குள்ளே வந்துடுது உள்ள. நல்லா நீட்டாக லைட்டிங்லாம் போட்டு. ஆ இது ராமநாதபுரம் பஸ் ஸ்டாண்டு இரவு காட்சி, அருமையான காட்சி. இப்போ வந்து இதை வந்து ஒரு ஃபோட்டோ எடுப்போம்.
ஸ்க்ரீன் போர்டுக்கு பாருங்க. ஆனால் லைட் தெரிய ரொம்ப பிரைட்டாக இருக்குது. ஸ்க்ரீன் போர்டு அந்த பஸ் டைமிங் சொல்கிறதுக்கு. மக்கள் எல்லாம் சுற்றி பார்த்துட்டு இருக்கு. நாளைக்கு ஓப்பன் போல். இந்த ராமநாதபுரம் பஸ் ஸ்டாண்டு இரவு காட்சி. ஓகே, வீடியோ பிடிச்சிருந்தா சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். A B travel and food Halal channel. எல்லாம் நல்லா நீட்டாக இருக்குது. ஃபேன்லாம் இருக்குது. மக்கள் உட்காந்து ரெஸ்ட் எடுக்கலாம். ஆனால் எல்லாமே மெயின்டைன் பண்ணணும். மெயின்டைன் பண்ணல. ஃபுல்லாக மரம் தாங்க இதெல்லாம். ஃபுல்லாக மரம். இல்லை மரம், ஃபுல்லாக மரம். இதுக்கு ராம்நாட் பஸ் ஸ்டாண்டு உடைய பெரிய இரவு காட்சி எடுத்தாச்சு. இது ஒரு பகுதி பஸ் ஸ்டாண்டு. ஆ அலிஸ்லாம்.